Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். புரட்சிக்காரனாய் இருப்பதை விட அவனுக்கு மனைவியாக இருப்பது என்பது மிகவும் கடினமானது. பாரதி என்னும் சூறாவளியுடன் வாழ்ந்த செல்லம்மாவின் தியாகங்கள் ஏராளம் ஏராளம். ஒருமுறை Chellamma பிறந்த வீடு சென்று பின்பு திரும்பிய போது வீட்டிலிருந்த பாத்திரங்கள் பலருக்கு தானமாக கொடுக்கப்பட்டிருப்பதும் பட்டுப்புடவைகள் கிழிக்கப்பட்டு பாரதியின் தலைப்பாகையாக மாறியிருந்ததையும் அவர் கண்டார். தன் குடும்பம் பசியால் வாடுகையில் தூரத்தே பிஜி தீவில் இந்திய மக்கள் பசியால் வாடுவதை தன் துயரமாக நினைத்து துடிக்கும் இளகிய மனம் பாரதியின் மனம். ஆனால் தன் குழந்தைகள் துடிப்பதை பொறுத்து கொண்டு உலகுக்கு போராடும் தன் கணவனை சகித்து கொள்ளும் திட சித்தம் செல்லம்மாவுக்கு இருந்திருக்க வேண்டும். ஆனால் மகாகவியின் மனைவியாக இருந்தபோது செல்லம்மாள் ஒரு சாதாரண இல்லத்தரசியாகவே இருந்திருக்கிறார். குடும்பம், பிள்ளைகள், வீட்டின் வறுமை என்ற பல பிரச்சனைகளை சுற்றியே அவர் வாழ்வு உழன்று கொண்டிருந்தது. மகாகவியின் மனைவி என்ற கௌரவமோ அல்லது கர்வமோ அவருக்கு துளியும் இருந்தது கிடையாது. பாரதி இறந்த பல ஆண்டுகளுக்கு பின் செல்லம்மாள் 1951ஆம் வருடம் திருச்சி வானொலிக்கு அளித்த ஒரு உரையில் பாரதி வாழ்க்கை வாழ்ந்த விதமும் தான் அவரோடு இருந்து எவ்வளவு துன்பம் அனுபவித்திருக்கிறார் என்பதையும் தெற்றெனவே நமக்கு விளக்குகிறார். அந்த உரையை உங்கள் செவிக்கு விருந்தளிக்குவதில் பெருமை கொள்கிறது மௌனத்தின் சப்தங்கள். பாரதியாக இருப்பதை விட செல்லம்மாள் பாரதியாக இருப்பது எவ்வளவு வலி மிகுந்தது. இன்று பாரதியை பற்றி பலரும் பலவிதமாக விமர்சனம் செய்கிறார்கள். ஆனால் பாரதியின் மனைவி செல்லம்மாள் செய்த விமர்சனத்தை கேட்கும் பொழுது உண்மையிலேயே நம் மனம் நெகிழ்கிறது. பாரதி இறந்துவிட்ட பல வருடங்களுக்கு பின்பு 1951ஆம் ஆண்டு திருச்சி வானொலியில் என் கணவர் என்ற தலைப்பில் திருமதி செல்லம்மாள் பாரதி ஆற்றிய உரைதான் நாம் இப்பொழுது பகிரப்போகிறோம். ஊருக்கு பெருமைதான் என் வாழ்வு, வையகத்தார் கொண்டாடி வாழ வேண்டும் என்ற என் கனவு ஓரளவு பலித்ததென்னவோ உண்மைதான். இன்று என் கணவரின் புகழ் விண்ணை முட்டிச் செல்கிறது, அதற்கு மேலும் செல்லுகிறது. இன்று மகாகவியின் மனைவியாக போற்றப்படும் நான் அன்று ஒரு பைத்தியக்காரனின் மனைவி என்று பலராலும் ஏசப்பட்டேன். வினோதங்கள் என் வாழ்க்கையில் அதிகம். உலகத்தோடு ஒட்டி வாழ வகையறியாத என் கணவருடன் அமர வாழ்வு வாழ்ந்தேன் நான் என்றால் உங்களுக்கு சிரிப்பாகத்தான் இருக்கும். யாருக்கு வேண்டுமானாலும் மனைவியாக வாழ்ந்து விடலாம். ஆனால் ஒரு கவிஞனின் மனைவியாக வாழ்வது மிக மிக கடினமான ஒன்று. கவிஞர்களின் போக்கே தனி. உண்பதிலும் உறங்குவதிலும் கூட சாதாரண மனிதரைப் போல அவர்கள் இருப்பதில்லை. கற்பனை சிறகு விரித்து கவிதை வானில் வட்டமிடும் ஒரு பறவை பூலோகத்தில் இருண்ட வீட்டிலே தன் மனைவிக்கும் மற்றவருக்கும் சம்பாத்தியம் செய்து போட்டு சாதாரண வாழ்க்கை வாழ முடியுமா என்ன? அதனை கற்பனை செய்து பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. வறுமை என்பது கவிஞனின் தனி உடைமை. பிரிக்க முடியாதது புலமையும் வறுமையும் தானே. ஆனால் வயிற்றுக்கு உணவு தேடி வாழும் வகையை அவன் மனைவிதான் கண்டுபிடிக்க வேண்டியுள்ளது. காதல் ராணியாக மனைவியை போற்றும் கவிஞன் அவளுக்கு சாப்பிடுவதற்கு சாதமும் போட வேண்டும் என்ற நினைவே சிறிதும் இல்லாமல் காலம் தாழ்த்திக்கொண்டே செல்வானேயானால் அவளால் என்ன செய்ய முடியும்? கவிஞன் விசித்திரமான தன்மை நிறைந்தவன். அவனுக்கு எதுவும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் கவலை நிறைந்த வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்று எந்த பெண்தான் நினைக்க முடியும்? சிறு வயதில் ஆசா பாசங்களும் அபிலாஷைகளும் ஒவ்வொரு பெண்ணின் மனத்திலும் நிறைந்திருப்பது இயற்கைதானே. சுகமாக வாழ்வதற்கு சொர்க்கலோகம் சென்றால்தான் முடியும் என்ற நிலை கவிஞனின் மனைவிக்கு ஏற்பட்டு விடுகிறது. அந்த நாளில் இருந்த சத்திமுத்தி புலவரின் மனைவியிடமிருந்து இன்று பாரதியின் மனைவியாக என் வரை சுக வாழ்வு ஒரே விதமாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏகாந்தத்தில் அமர்ந்துவிட்டால் முனிவரும் கூட அவரிடம் பிச்சைதான் வாங்க வேண்டும். ஆனால் மனை தலைவியாக நான் அவ்வாறு நிஷ்டையில் இருக்க முடியுமா என்ன? கவிஞர்களில் பலதரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். கடவுளை பக்தி செய்யும் கவிஞன், காவியம் எழுதும் கவிஞன், இவர்களை புற உலகத் தொல்லைகள் சூழ இடமே இல்லை. ஆனால் எனது கணவரோ கற்பனை கவியாக மட்டுமல்லாமல் தேசிய கவியாகவும் விளங்கியவர். அதனால் நான் மிகவும் இன்னல் பட்டேன். குடும்பமே தொல்லைக்கு உள்ளாகியது. ஆனால் நுங்கும் நுரையுமாக பொங்கி வரும் புதுவெள்ளமாக அடக்குமுறையை உடைத்து கொண்டு பாய்ந்து செல்லும் அவரது கவிதை.
காலையில் எழுந்ததும் கண் விழித்து மேலை சுடர் வானை நோக்கி வீற்றிருப்பார். ஸ்நானம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் அமையும். சூரிய ஸ்நானம்தான் அவருக்கு பிடித்தமானது. காலை காஃபி, தோசை பிரதானமாக இருக்க வேண்டும் அவருக்கு. தயிர், நெய், புது ஊறுகாய் இவைகளை தோசையின் மேல் பெய்து அவர் உண்பார். அவருக்கு பிரியமான பொருளை சேகரித்து கொடுத்தால் அவர்களது நண்பர்களான காக்கையும் குருவியும் முக்கால் பாகத்தை புசித்து விடுவார்கள். காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி என்று கூறியவர் தானே. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் கொடுத்த உணவை தான் உண்ணாமல் பறவைகளுக்கு போட்டுவிட்டு அமர்ந்திருக்கும் அவரை தார்மீக உணர்ச்சியை மட்டும் என்னால் சகித்து கொள்ளவே முடிவதில்லை. காக்கை குருவி எங்கள் ஜாதி, உயர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்ற அவர் தன்னுடைய உணவை காக்கை குருவிகளுக்குத்தான் கொடுத்து பட்டினியோடு வாழ்ந்தார். இச்சகம் பேசி வாழும் இந்த உலகில் எப்பொழுதும் மெய்யே பேச வேண்டும் என்பது அவரது கட்டளை. இது எத்தனை சிரமம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். புதுவை எனக்கு சிறைச்சாலை ஆகியது. சிறைச்சாலை என்ன செய்யும்? ஞானிகளை அது ஒன்றும் செய்ய முடியாதுதான். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனத்தின்மை ஞானிகளுக்கு உண்டு. ஆனால் என்னை போன்ற ஒரு சாதாரண பெண்ணுக்கு இல்லறத்தை நல்லறமாக்க வேண்டும் என்ற ஒரே விஷயத்தை தான் லட்சியமாக கொண்டிருக்க முடியும். சிறைச்சாலை நவநவமான துன்பங்களை அள்ளி கொடுத்தது எனக்கு. பெண்களுக்கு சம அந்தஸ்து வழங்க வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று வெகுகாலம் ஆராய்ந்த பின்னரே பெண் விடுதலை அவசியம் என்ற முடிவு கண்டு நடைமுறையில் நடத்துவதற்கு துடிதுடித்தார் என் கணவர். இந்த முடிவை அவர் காண்பதற்குள் நான் பட்ட பாடு இருக்கிறதே, அது சொல்லால் சொல்லி முடிக்க முடியாது. மனிதரை அமரராக்க வேண்டும் என்று தவித்த என் கணவர் எத்தனை இடையூறுகளும் எதிர்ப்புகளும் ஏற்பட்ட போதிலும் அவற்றையெல்லாம் மோதி மிதித்துவிட்டு தன் லட்சியத்தில் முன்னேறும் துணிவு கொண்டு செயலாற்றினார். Tamil பண்பாடுகளில் சிறந்த அவர் ஈகை, அன்பு, சகிப்புத்தன்மை முதலான பண்புகளை கடைபிடித்து வாழ்ந்தது ஒரு அதிசயம் அல்ல. தூங்கி கிடந்த தமிழரை விழிப்புறச் செய்ததும் அதிசயம் அல்ல. ஆனால் இன்று அவரது பூத உடல் மறைந்த பின்னும் Tamil பேசும் ஒவ்வொரு உயிரிடத்தும் அவர் கலந்து நிற்பதுதான் அதிசயம். அதிசயமே அசந்து போகும் அதிசயம் என்று எனக்கு தோன்றுகிறது. உடல், பொருள், ஆவி மூன்றையும் தேச கைங்கரியத்திற்காக முழு மனதுடன் அர்ப்பணம் செய்த பாரதியின் சக தர்மினியாய் இருக்க மிகப்பெரிய சகிப்புத்தன்மையும் திடமும் வேண்டும் என்பது நான் சொல்லாமலே உங்களுக்கு விளங்கும். ஆம், பாரதியாக வாழ்வது எளிதான செயல். ஆனால் பாரதியின் மனைவியாக வாழ்வது என்பது மிகப்பெரிய துன்பம் தரக்கூடிய கடினமான ஒரு செயல் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மகாகவியின் மனைவியாக நான் அனுபவித்த இந்த துன்பங்களை எத்தனை கவிஞர்களின் மனைவிகள் அனுபவித்திருப்பார்கள் என்று நினைத்தால் உண்மையிலேயே மனதிற்கு மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. வெளியுலகிற்கு கவிஞர்கள் பட்டம் பெறலாம், தேசிய கவியாகலாம், முண்டாசு கவியாகலாம், எட்டயபுரத்து பட்டாசு என்று பாராட்டலாம். ஆனால் குடும்பத்தில் உள்ள மனைவிக்குத்தான் அவள் படும் கஷ்டம் தெரியும் என்பதை கூறிக்கொண்டு அவருடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.